அன்பரசும் பசுபதியும் தனியாக மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. சந்தானத்தோட குடும்பம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குடும்பம் வந்து இந்த வீட்டில் உட்காந்துருக்கு. விட்டா குடும்பத்தில் உள்ள சொத்தை பிரிக்காமல் போக மாட்டானுங்க போல இருக்குது, சொத்தை பிரிச்சுட்டு தான் போவானுங்க போல், அது சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு அன்பரசு. பசுபதி உடனே இருந்துட்டு சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த குடும்பத்தை அனுப்புனதே நான் தான்டா அப்படின்ற மாதிரி. என்ன சொல்கிறீங்க, அந்த முத்துமலர் ஃபேமிலியை நீங்கள் தான் அனுப்பி வச்சிங்களா? ஆமாம், நான் தான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லவும் செம்ம ஷாக்காக அவர் அன்பரசு. ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம், என் பிள்ளைய கடத்தி வச்சு அவன் என்னென்ன கொடுமைப்படுத்துனான், அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏற்கனவே அந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்காது, அதுவும் இல்லாமல் என் பிள்ளைய கடத்தி நான் அபகரிச்சுக்கணும்னு நினச்ச சொத்தையும் அதுங்க வாங்கிட்டுங்க, அந்த சொத்தை அதுங்க மட்டும் அனுபவிக்கக்கூடாது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சூப்பர் சூப்பர், அங்கே எல்லாம் கதறிக்கிட்டு தான் இருக்குது, அவங்க காவேரியோட குடும்பமே செம்ம கதி கலங்கி தான் நிற்கிது சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா ஓரமாக நின்று கேட்டுடுறாரு. இது என்ன ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா எல்லா உண்மையும் பசுபதி வாயில் சொல்லிடுறாரு அன்பரசு கிட்ட. உடனே விஜய்க்கு கால் பண்ணுறாரு. விஜய் இங்கே வா, என்ன பேசிகிட்டு இருக்காங்க பாரு, இந்த மாதிரி பசுபதி தான் அந்த குடும்பத்தையே அனுப்பி வச்சாங்களாம் அப்படின்னு சொல்லுவோம். தாத்தா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி, நான் ஷாப்புக்கு வந்தப்பா அவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, என்னன்னு கேளு போய் அப்படின்னு சொல்லவும் நேராக அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறத சந்தோஷமாக சிரித்து சிரித்து பேசுகிறத விஜய் வந்து பார்த்துடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு தாத்தா இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, நம்ம பொறுமையாக தான் இதை டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு முத்துமலர்கிட்ட போகிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துட்டு நீங்களாக உண்மையை ஒத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் உங்களை பத்திரமா உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். இல்லாட்டி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் போய் அவமானப்பட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்ல சாரதா உடனே இருந்துட்டு என்னடி என்ன பேசுகிற, என்ன உண்மைன்னுலாம் சொல்கிற, இல்லைம்மா அவங்களே சொல்லுவாங்க இரு அப்படின்னு சொல்லவும் முத்துமலர் இருந்துட்டு இங்கே பாருங்கள் போலீஸ்லலாம் போயிடாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நான் மாசமாக இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சந்தானம் ரொம்ப நல்லவர், அவர் யதார்த்தமாக தான் வந்துட்டு இருந்தார். அவங்களோட பைக்கில் என்னோடய ஹஸ்பண்ட் மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு அங்கேயே அவரோட உயிர் பிரிஞ்சிடுச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அவங்கள பிடிச்சி அவரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் அவரை அடிக்காதீங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, தெரியாமல் தான் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லவும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அவரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டி இந்த குழந்தைக்கும் உனக்கும் யார் பதில் சொல்லுவா அப்படின்ற மாதிரி சொல்ல சந்தானம் உடனே இருந்துட்டு அவங்க முத்துமலருக்கு தன் கல்யாணம் ஆனதை சொல்லாமல் அவங்க அம்மா அப்பா கிட்டே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு கல்யாணம் ஆகி குழந்த 4 குழந்தைங்க இருக்குது, அதனால் என்னால் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது, நான் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லவும், உதவி காசு கொடுக்காம செய்கிறதுனால கீப்பாக வச்சுக்கலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் இங்கே முடியாது, ஒழுங்காக மரியாதையாக தாலி கட்டி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்ல தாலியை கட்டிடுறாங்க. ஆனால் முத்துமலருக்கு கல்யாணம் ஆன விஷயம் எதுவுமே தெரியாமல் மறைச்சி அவங்களுமே தாலியை கட்ட வச்சிடுறாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயம், உங்களுக்கு குழந்த இருந்தது, அது எதுவுமே எனக்கு தெரியாதக்கா, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு குழந்த இருக்குது, 4 பிள்ளைங்க இருக்குன்னு தெரியுது எனக்கு. அங்கே போய் கத்தாரில் போய் வளர்ந்து முடித்த பிறகு தான் எனக்கு தெரியும். நானும் வளர்த்து ஆளாக்கிட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணு தானே, அவள் பேர் தான் சிந்து, இவ என் பொண்ணு கிடையாது. பசுபதி ஏதோ உங்கள் மேலே பகையான், அதனால அவருக்காண்டி என் பொண்ணை வந்து அவர் கடத்தி வச்சிருக்கான். இப்படிலாம் நடிக்கலைன்னா என் பொண்ணை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான், அதனால தான் நான் இப்படி நடிக்க வேண்டியதாயிடுச்சு. சாரதா உடனே இருந்துட்டு என்னை மன்னிச்சிடு, நான் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் என்னென்னமோ பேசிட்டேன் உன்னைய, அவர் பண்ணதுக்கு ஏதோ யதார்த்தமாக நடந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லக்கா இருக்கட்டும், என் பொண்ணை மட்டும் எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, இது ரெண்டு பேரும் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி செட் பண்ண ஆள் தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பணம் கொஞ்சம் அளவு இருக்குது, அவர் உங்ககிட்டேருந்து அந்த பாதி சொத்தை அபகரிக்க பார்க்குறாரு, அதனால தான் என்னை முழுசாக இங்கே அனுப்பி வச்சுருக்காரு, இல்லாட்டி எனக்கும் நடிக்கணும்னு அவசியம் கிடையாது, எப்படியாவது என் பெண்ணையுமே மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி உடனே இருந்துட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிடுறாங்க விஜயம்.